இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா kuthiraivali mutton biryani செய்ய போகிறோம். அதை குக்கிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். kuthiraivali mutton biryani செய்ய தேவையான பொருட்கள்: வேக வைத்த மட்டன் கால் கிலோ, வேக வைத்த குதிரைவாலி இரண்டு கப், வெங்காயம் மூன்று, தக்காளி இரண்டு, புதினா இலை ஒரு கைப்பிடி அளவு, மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு, வறுத்த முந்திரி பருப்பு ஐந்து, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் பொடி இரண்டு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், எலுமிச்சம்பழம் ஒன்று, பட்டை சிறிதளவு, கிராம்பு நான்கு, ஏலக்காய் ஐந்து, பிரியாணி இலை சிறிதளவு, மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், கடற்பாசி சிறிதளவு, நெய் இரண்டு டேபிள் ஸ்பூன், தயிர் ஒரு கப், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. kuthiraivali mutton biryani செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நார்மலாக நம்ம வீட்டில் என்ன செய்வோம், mutton biryani பண்ணும்போது ரைஸ் போடுவாங்க, சீரக சம்பா போடுவாங்க, இல்லை ஜாஸ்மின் ரைஸ் போடுவாங்க. இது மாதிரி என்னென்ன ரைஸ்லாம் போட்டு நீங்கள் செய்வோம் இல்லையா? அன்னைக்கு வந்து நம்ம அதுக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ணி என்ன நம்ம என்ன செய்ய போகிறோம்னா குதிரைவாலிங்கிற ஒரு ஒரு தானியத்தை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அந்த குதிரைவாலியை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஹெல்த் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஆனால் அதை ப்ராப்பராக குக் பண்ணி சாப்பிடல அப்படின்னா வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால குக் பண்ணும்போது நல்லா வேக வச்ச பிறகு தான் நீங்கள் வந்து அதை சாப்பிடணும். இல்லாட்டினா நீங்கள் அதை சாப்பிடாதீங்க, ஏன்னா வயிறு வலிச்சிரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொலஸ்ட்ராலெல்லாம் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணும், முட்டு வலி வராது, ஹார்ட் ஃபங்க்ஷனுக்கு நல்லது, நரம்பு அது மாதிரி ரத்த கொதிப்பு எதாவது இருந்துச்சுன்னா இதுக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக எடுங்க. குதிரைவாலி வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் நீங்கள் வந்து இதை வந்து ப்ராப்பராக குக் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து ஹை நியூட்ரிஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதனால நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாயாச்சு. கொஞ்சம் நெய் விட்டுடலாம். இப்போ நெய்யை விட்டாச்சு. அதோட கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துலாம். இப்போ இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, மிளகு, கடற்பாசி இது அப்படியே லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா வந்து வெங்காயம் வச்சுருக்கேன், வெங்காயத்தையும் இதில் சேர்த்துலாம்.
இந்த வெங்காயம் வந்து நீங்கள் என்னென்னா ஸ்லோ ஃப்ளேமில், அதாவது நார்மலாக இந்த பிரியாணிக்கு டேஸ்ட் கொடுக்கறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் தான். வெங்காயத்தை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் லாங்காக நீங்கள் குக் பண்ணீங்கன்னா, ரொம்ப நேரம் குக் பண்ணீங்கன்னா அது நல்லா என்னென்னா அந்த வெங்காயம் தான் வந்து அந்த பிரியாணிக்கு வந்து டேஸ்ட் எடுத்து கொடுக்குறது. சிலவங்க என்ன செய்வாங்கன்னா சீக்கிரம் பிரியாணி செய்யணுன்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக குக் பண்ணுவீங்க. ஆனால் வெளியில் வந்து வெங்காயம் சீக்கிரம் வெந்துடும், ஆனால் உள்ளே வேகாது. அதனால என்ன செய்யணும்னா ஸ்லோ, அதாவது ஸ்லோ ஃப்ளேமில் ரொம்ப நேரம் நீங்கள் குக் பண்ணி எடுத்தீங்கன்னா அந்த பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட் வரும். இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா கொஞ்சம் உப்பையும் இதில் சேர்த்துலாம். ஒரு அஞ்சு நிமி அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நம்ம அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. நான் என்ன செய்யப்போனா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்துலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா அந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை போயிருச்சு. நான் வந்து தக்காளி எடுத்திருக்கேன், அதை அப்படி சேர்த்துலாம். இதை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கியாச்சு. இல்லை காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா சேர்த்துலாம். அதோட மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம வந்து ஜீரக பொடியோ இல்லை மல்லி பொடியோ எதுவுமே நம்ம போட போகிறதில்ல. இது நல்லா அப்படியே அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அது வந்து பச்சை வாடை போகணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மசாலாவுடைய பச்சை வாடை நல்லா போயிருச்சு. நான் என்ன செய்ய போகிறேன், மல்லி இலை, அதோட புதினா இலை. பிரியாணிக்கு மெயின் வந்து அந்த புதினா இலை தான், அதனால் அதையும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போது இதில் தயிர் சேர்த்துடலாம்.
இங்கே வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா மட்டனை வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துலாம். நான் வந்து பிரியாணி பண்ணும்போது என்னென்னா ரொம்ப மசாலா போடணும் அப்படின்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. நீங்கள் சிம்பிளாக வச்சுருங்க. ஆனால் அந்த செய்கிற ப்ராசஸில் வந்து நீங்கள் வெங்காயத்தை மட்டும் நல்லா நீட்டாக வதக்குனீங்க, அதாவது நான் சொன்ன மாதிரி நீங்கள் வதக்குனீங்கன்னா நீங்கள் மசாலா எதுவுமே நீங்கள் போட தேவையில்லை. அந்த காஷ்மீர் மிளகாய் பொடி போட்டு இங்கே போட்டிருக்கிற அந்த மூணு இது மட்டும் போட்டாலே போதுமானது. இப்போ தேவையான அளவு உப்பை சேர்த்துலாம். இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா அந்த மசாலா வந்து அந்த மட்டனோட சேரணும். அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ அந்த மட்டன் வந்து நல்லா மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆயாச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இங்கே வந்து நான் குதிரைவாலியை வந்து நல்லா ஊற வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு கப் எடுத்திருக்கேன். அப்போனா என்ன செய்யணும்னா நம்ம வந்து ஒன்று is to two நான் வந்து ஒரு நாலு கப் வந்து தண்ணியை விடணும். இதில் வந்து அந்த வேக வச்ச மட்டன் வேக வச்ச தண்ணி இதில் இருக்குது. அதனால் இதையும் சேர்த்தலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து அந்த கொதிச்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா தண்ணி கொதிச்ச பிறகு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஊற வச்சிருக்கிற அந்த குதிரைவாலி அரிசியை இதில் போட்டுடலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா அந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நான் வச்சிருக்கிற இந்த குதிரைவாலி அரிசியை இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். நான் அதை போட்ட பிறகு ரொம்ப ஜென்டிலாக எப்போவுமே மிக்ஸ் பண்ணணும். இதை அப்படியே கவர் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து இதில் வந்து கவரை போட்டு மூடியாச்சு, அதாவது லிட்டு போட்டாச்சு. இது வந்து ஒரு சிக்ஸ் டு செவன் மினிட்ஸ் நம்ம என்ன செய்யணும்னா வெயிட் பண்ணணும். ஏன்னா அந்த ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே அந்த குதிரைவாலி வந்து வேகணும். அதனால ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம்.
இப்போ நம்மளுடைய இந்த kuthiraivali mutton biryani வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டைட்டான மாதிரி இருக்கும், கொஞ்சம் களியான மாதிரி இருக்கும். அதெல்லாம் கவலைப்படாதீங்க. ஏன் அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் ஆறுன கண்டிஷன் ஒரு எடுத்து பிளேட் பண்ணதுக்கப்புறம் உடனே சாப்பிட வேண்டாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் விட்டிங்கன்னா அது என்ன ஆகும்னா அதுக்கப்புறம் தான் அந்த உதிரி மாதிரி வரும். அதனால் என்ன செய்யணும்னா அதை எடுத்து ஒரு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு நாலு நாலஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ என்ன செய்யலாம்னா இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம். இதை அப்படியே எடுத்து பிளேட் பண்ணிடலாம். Kuthiraivali mutton biryani ரெடி. இப்போ நம்மளுடைய இந்த kuthiraivali mutton biryani வந்து ரெடி ஆயிடுச்சு.